Hi friends, welcome to Farshad family.
இன்றைக்கி நம்ம கிறிஸ்மஸ் டே vlog பார்க்கலாம். அந்த அன்றைக்கி செஞ்ச சிக்கன் பிரியாணி எப்படி செஞ்சோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எக்ஸ்ட்ராவாக நேச்சுரல் பிளேஸ் விசிட் கூட இருக்குது. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெரிய வெங்காயம் நாலு, அந்த சைஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அடுத்து தக்காளி நாலு, பச்சை மிளகாய் நாலு. ஓகே, பிரியாணி செய்கிற பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சுட்டு இரநூறு மில்லி கடலெண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கீ. பட்டை நான் இந்த பிளேட்டில் காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த சைஸில் எட்டு எடுத்துக்கோங்க. கிராம்பு ஏழு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் பத்து எடுத்துக்கோங்க. இது பிஞ்சு ஏலக்காய்ங்கிறத பத்து எடுத்துருக்கோம், இல்லைனா நீங்கள் எட்டு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணு ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் இந்த ரெண்டும் ஆட் பண்ணிடலாம். இந்த பெரிய வெங்காயம் மஸ்ட்டு பொன்னிறமாக வறுத்து வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். இஞ்சி நூறு கிராம், பூண்டு நூற்றி இருபத்தஞ்சி கிராம், சின்ன வெங்காயம் நூறு கிராம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கணும். நீங்கள் வேணால் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க வதங்குறதுக்கு. தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா புதினா ஒரு பிடி, கொத்தமல்லி முக்கால் கைப்பிடி, அதில் கொஞ்சமாக நிறுத்தி வச்சுக்கோங்க. நம்ம வந்து லாஸ்ட்டாக தம்முக்கு விடுறதுக்கு முன்னாடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் ஒரு கிலோ ஆட் பண்ணிடலாம். அட் the same time நம்ம அரிசியை சைடில் ஊற வச்சிடலாம். பிரியாணி அரிசியோட பிராண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டு அரிசி, ஒரு கிலோ அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் டூ டேபிள் ஸ்பூன், பட்டை கிராம்பு தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன். இந்த பட்டை கிராம்பு தூள் வந்து வீட்டில் செஞ்ச பிரியாணி மசாலா பொடி, ஓகேங்களா. இதுக்குன்னு உங்களுக்கு ஏதாவது டிஸ்கிரிப்ஷனில் நான் ஆட் பண்ணி கொடுக்குறேன் இந்த பொடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு. வீட்டில் மறக்காமல் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பிரியாணி செய்ய ஆரம்பிங்க. சிக்கன் அரை வேக்காடு வெந்த உடனே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த சைஸ் லெமன் தண்ணி மட்டும் தனியாக புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இரநூறு மில்லி டம்ளரில் ஏழு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிடலாம். அடுத்து புழிஞ்சு வச்சுருக்க லெமன் ஆட் பண்ணிடலாம். நிறுத்தி வச்சுருந்த புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு ட்ரிக்ஸில் ஃபஸ்ட்டு ட்ரிக் என்னன்னு பார்க்கலாம். அரிசியை நல்லா வடிகட்டியில் வடித்து எடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் ஆட் பண்ணிக்கோங்க. மஸ்ட்டு இதை ஃபாலோ பண்ணுங்கள், because சாப்பாடு குழையாமல் வரும். ட்ரை பண்ணுங்கள். இப்போ செகண்ட் ட்ரிக் பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தம் விடுறது. தம் விட கீழே தவா வச்சுக்கலாம். இந்த டைமில் ஐ மீன் அரிசி இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம தம் விடணும். தவா வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம பிரியாணி பாத்திரத்துக்குள்ளே இந்த சைஸ் தட்டு உள்ளே போகிற மாதிரி இந்த தட்டு வச்சுருங்க. Because தண்ணி விடும். அந்த தண்ணியெல்லாம் உள்ளே போகும்போது நமக்கு சாப்பாடு குழைய சான்ஸ் இருக்குது. ஸோ that இந்த ட்ரிக் மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள்.
இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுட்டு மேலே வெயிட்டான பாத்திரம் லைக் தண்ணி ஊற்றி அந்த வெயிட்டான பாத்திரத்தை மேலே வச்சுருங்க. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி மினிட்ஸ் தம் விட்டுருங்க. சிம்மில் வச்சு தோசைக்கல்ல சூடானதுக்கப்புறமா சிம்மில் வச்சு ஃபார்ட்டி மினிட்ஸ் தம் விடுங்க. இப்படி ஒரு பிரியாணி செஞ்சுட்டு நம்ம வீட்டில் சாப்பிட்டா நல்லாயிருக்குமா? அதனால நாங்கள் இந்த ஸ்பாட்டுக்கு கிளம்பிட்டோம். இவர் வெஜ். இதுலையும்
धोल
नहीं नहीं, अब्बा
हाँ मा <laughs> कहीं बोलता पाचू हाँ देख प्रसाद आमले पानी हाथे के धूप धूप ए हाँ बस बस।
मैं देख नहीं ये लगता नहीं, ये हाथ लगा ये रस रस देख।
ஓ பேட்னா Farshad
सामने गाड़ी आता देखे, रोड देखा अकाल का नीचे देखते इसकी।
உள்ள போட்டு அழுவான், அப்புறமா போட போட்டோ எடுக்கல போட்டுக்கலாம்.